எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நேற்று கரூரில் நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் முழுக்க முழுக்க விஜய் தான், விஜய் விமர்சனம் பண்ணி தான் பேசுகிறாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் அவங்க பொதுக்கூட்டம் நடக்கும்போது விஜயை டார்கெட் பண்ணி தான் பேசுவாங்க, விஜயை தான் கடிச்சு கொதறுவாங்க. இங்கே கரூரில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே விஜயை கடிச்சு கொதறி இருக்காங்க. அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதுக்கும் விஜய் தான் காரணங்கிற மாதிரி இடும்பாவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகனும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள்.
மரக்கிளையிலேருந்து ஏறின விழுந்து கூட்டா சரிஞ்சு துரு விசுன்னு குழந்தை இறந்து போச்சு.
இந்த மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வருவான், இந்த விஜய் வருவான், புடுங்குவான் புடுங்குவான். எங்கடா வருவ, எங்க வருவ? நான் ஏன் இதான் சொல்றேன், எதுக்குங்க விஜயை எதிர்த்து பேசுவதா உங்க அரசியலா? தமிழ் தேசியம் என்பது விஜய் எதிர்த்து பேசுவா? ஆமாடா, இந்த அயோக்கிய பயல ஒழிச்சு கட்டுவதாண்டா எங்க.
ஆமாண்டா, அந்த அயோக்கிய பயலை ஒழிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்கிறாரு இந்த சாட்டை துரைமுருகன். விஜய் அப்படி என்ன அயோக்கிய வேலை பண்ணார்? மக்களை என்ன ஏமாத்தினார்? யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சார்? எதுக்காக அவரை ஒழிக்கணும்? ஒழிக்க வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க இங்கே. அவங்களெல்லாம் விட்டுட்டு விஜய் மட்டும் எதுக்கு ஒழிச்சே தீருவேன்னு சொல்கிறாரு? இன்னும் சொல்லப்போனால் அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இந்த சாட்டை துரை துரைமுருகனை தான் ஃபஸ்ட்டு ஒழிக்கணும். அந்த துரைமுருகன் பேசும்போது அவருடைய முகத்தை பாருங்கள், அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் தெரியும். எதையோ பெருசாக நம்பி ஏமாந்த அந்த ஏமாற்றம் தெரியும் அந்த முகத்தில். அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, விஜய் வந்து இவங்களோட கூட்டணி சேருவார், கூட்டணி சேர்ந்தோடனே சீமான் முதலமைச்சர் ஆகிடுவார், சாட்டை துரைமுருகன் துணை முதல்வர் ஆகிடுவாருன்னு கனவு கண்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர் போயிட்டு விஜய் போயிட்டு அவங்க கூட கூட்டணியில் சேரல. அந்த ஏமாற்றத்தோட வெளிப்பாடு தான் விஜய் வந்து இந்த அளவுக்கு திட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் பணம் வேறு கொடுக்குறாங்க. இவர் வந்து விஜய் திட்டுறதுக்கு இவர்கிட்ட பணம் கொடுக்குறாங்க. பணத்தையும் வாங்கிக்கிட்டு இவங்களுடைய கோபத்தையும் தீர்த்துக்கிறாங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. பிரபாகரன் பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறவங்க இவங்க. பிரபாகரன் எனக்கு தெரியும், நாங்கள் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம்லாம் கதையெல்லாம் சொல்லுவாங்க. இது யாரும் நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் அந்த கதையை சொல்லி அதை வச்சு தான் இவங்களோட பிழைப்பு போய்கிட்டு இருக்குது. ஊரை விட்டு நாடை விட்டு நாடு போய் இந்த ஈழத்தமிழர்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த பிரபாகரன் பேரை சொல்லி திரள் நிதிங்கிற பேரில் பணத்தை வாங்கி அதை வச்சு பிழைக்கிறவங்க இவங்க. இவங்கெல்லாம் இந்த அரசியலில் இருக்கும்போது விஜய் மட்டும் ஏன் ஒழிக்கணும்? அவர் யாருடைய பணத்துக்கு ஆசைப்பட்டார்? யாருடைய பணத்தை அபகரித்தார்? யார்கிட்ட போய் சொல்லி பணத்தை வாங்கினார்? அவர் எதுக்காக இந்த அரசியலை விட்டு ஒழிக்கணும்? இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க தமிழ் தேசியன்னு பேரை வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்கள். திமுக தான் இப்போ ஆட்சி செய்கிறாங்க. அவங்க ஆட்சியில் தான் தவறு நிறைய நடக்குது. அதை பற்றியெல்லாம் கேட்காம இப்போதைக்கு இப்போதைக்கு முழு நேர வேலையும் விஜய் எதிர்க்கிறது மட்டும்தான்.
விஜய் ஆட்சிக்கு வந்தாரா? ஆட்சியில் ஏதாவது தவறு செஞ்சாரா? அப்படி செஞ்சிருந்தால் நீங்கள் எதிர்க்கலாம். அவர் இன்னும் ஆட்சிக்கே வரல, இன்னும் ஒரு தேர்தலை கூட அவர் சந்திக்கல, இப்போ தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் போயிட்டு அவர் மனசில் இருக்கிறத பேசுகிறாரு, அவ்வளோதானே தவிர அப்போ கூட அவர் வந்து திமுகவை பேசியிருக்காரு, அதிமுகவை பேசியிருக்காரு, பாஜகவை பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியை பற்றி அவர் பேசுனதில்லை. ஆனால் இவங்களுக்கு விஜய் மேலே அந்த அளவுக்கு வன்மம் இருக்குது. ஏன்னா இவங்க பெரிய கனவு கண்டுக்கிட்டு இருந்தாங்க, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கனவு. அந்த கனவு நடக்காமல் போயிடுச்சு. அந்த கோவத்தில் விஜய் என்ன பேசணும்னு தெரியாமல் இன்னும் பேசி அவருக்கு வந்து இன்னும் மக்கள்கிட்ட வந்து நல்ல மதிப்பை தான் இவங்க வாங்கி தராங்க. விஜயை ஒழிக்கணும் ஒழிக்கணும் சொல்ல சொல்ல இவங்களுடைய கட்சி தான் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அதை வந்து இவங்களுக்கு தெரியல. இவங்க வந்து விஜய் அந்த கோவத்தில் இவங்க விஜய் திட்டுறாங்க. அவர் வந்து இவங்க கூட கூட்டணியில் சேரலைங்கிற ஒரே கோவத்துக்காக விஜயை திட்டுறாங்க. அடுத்தது பணம் கொடுக்குறாங்க இவங்களுக்கு விஜய் திட்டுறதுக்கு. இன்னும் ஆக்ரோஷமாக அவர் ரொம்ப சந்தோஷம், விஜய் திட்டணும்னு அவ்வளோ சந்தோஷம் இந்த சாட்டை துரைமுருகனுக்கு. அதில் வேறு ஒரு ஒரு வீடியோ வேறு போடுவார். இப்படி சொல்கிறாங்க, ச விஜய் எதிர்க்கு தான் முழு வேலையான்னு கேட்குறாங்கன்னு அதுக்கு ஒரு வீடியோ வேறு போடுவார். இவர் பண்ணுறதே அநியாயம். அந்த அநியாயத்துக்கு ஒரு வீடியோ வேறு போட்டு அதை நியாயப்படுத்துவார். கரூரில் நடந்த சம்பவம் அது வந்து நடக்கக்கூடாத ஒன்று நடந்துடுச்சு. எல்லாருக்குமே அதில் வந்து வருத்தம் இருக்குது. இதில் வந்து பெரிய இழப்பு வந்து விஜய்க்கு தான். அவருக்கு தான் இந்த அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதுக்கு பெரிய இழப்பு வந்து விஜய்க்கு தான். ஏன்னா அவரை பார்க்க வந்ததுனால அவங்க இறந்து போயிட்டாங்கன்ற அவர் அந்த குற்ற உணர்வு விஜய்க்கு இருக்குது. அதுக்காக அவர் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். பாதிக்கப்பட்டவங்களே விஜய் மேலே தவறு இல்லை, வேற ஒரு கும்பல் வந்து தான் இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் இவங்க கரூரில் போயிட்டு விஜய் தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாங்கன்னாக்கா விஜய் மேலே எந்த அளவுக்கு இவங்களுக்கு வன்மம் இருக்கும் பார்த்துக்குங்க. இவங்கெல்லாம் பிழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் அரசியலை தேர்ந்தெடுத்து அரசியலை வச்சு பிழைப்பு நடத்துகிறவங்க. இவங்களுக்கு எதிர்ப்பாக யாராவது வந்தாக்கா அப்படி தான் இவங்க பேசுவாங்க. யாராவது பணம் கொடுத்தாலும், ஏன்னா அரசியலுக்கு வந்ததே பிழைப்பு நடத்த தானே, சம்பாதிக்க தானே. இவங்களை திட்ட சொல்லி பணம் கொடுத்தாக்கா வாங்கிக்கிட்டு அது நியாயமாக அநியாயமாக அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இவங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பற்றி தேவையில்லாததெல்லாம் பேசுவாங்க, அவதூறாக பேசுவாங்க. இவங்களுக்கு தேவை பணம் தான். அந்த பணத்துக்காக தான் இவங்க கட்சியை ஆரம்பித்தாங்க. அது அவங்க கட்சியில் இருக்கிறவங்க வெளியில் வந்தவங்களே, கட்சியிலேருந்து வெளியில் வந்தவங்களே சொல்கிற விஷயந்தான் இது. இவங்கெல்லாம் வந்து விஜயை ஒழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்னு சொன்னால் விஜயை ஒழிக்க முடியாது. இதே விஜய் வந்து சாட்டை துரைமுருகன் கிட்ட பணத்தை கொடுத்து திமுகவை திட்டுனா அந்த சாட்டை துரைமுருகன் திமுகவை திட்டுவார். இல்லை சீமானை திட்டுன்னு சொன்னாலும் காசை வாங்கிக்கிட்டு சீமானை திட்டுவார். அந்த மாதிரி ஆள் தான் இந்த சாட்டை துரைமுருகன். பணத்துக்காக யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசுவார். இவருக்கு வந்து மக்களை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. சும்மா சொல்லிக்குவாங்க, நாங்கள் தமிழ் தேசிய கட்சி, தமிழர்களுக்காக உண்டான கட்சின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து மற்றவங்கள பயமுறுத்தி பணத்தை பறிக்கிறாங்க. இந்த சாட்டை துரை துரைமுருகனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் வித்தியாசம்லாம் கிடையாது. எல்லாருமே பணத்தை வாங்கிக்கிட்டு பேசுகிறவங்க. பணத்தை கொடுத்தா அந்த கட்சி நல்ல கட்சி, பணத்தை கொடுக்கலன்னா அந்த கட்சி அயோக்கிய கட்சி. இப்படி தான் பேசிக்கிட்டு இவங்களுடைய பிழைப்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
விஜய் வருவார், எங்கள் கூட சேருவார், கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியல் அரசியல் பண்ணுவோம் அப்படியெல்லாம் விஜய் சொன்னவர், விஜய் புகழ்ந்து பேசினவர், இப்போ வந்து விஜய் வந்து அயோக்கியனா அயோக்கியனாக மாறிட்டார். ஏன் அப்படின்னாக்கா உடனே அந்த கரூர் சம்பவத்துக்கு போயிடுவாங்க. கரூர் சம்பவத்தில் இந்த மாதிரி நடந்துச்சு, அதனால தான் அவர் அயோக்கியன் ஆகிட்டார் அப்படின்வார். அடுத்தது அவர் அவருடைய கொள்கை எதுவோ அவர் பார்த்துக்கிறாரு, அவரோட கட்சி அவரோட விருப்பம். அவர் வந்து தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டார், அதனால் அவர் வந்து அயோக்கியன். அவரோட கட்சி யார் கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் அவங்க செய்வாங்க. இவங்க விருப்பப்பட்டதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. விஜய் எதிர்க்கிறதுக்கு இவங்க காரணம் தேடி அவரை திட்டுறாங்களே தவிர உண்மையான காரணம் அது கிடையாது. விஜயை நம்பி இருந்தாங்க, முதலமைச்சர் ஆகலாம் துணை முதலமைச்சர் ஆகலாம் நம்பி இருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து இவங்க கூட சேரலை. விஜயே சொல்லிட்டாரு, நான் வந்து யாரையும் கிங் மேக்கர் ஆக்க வரலை, நான் கிங் ஆக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் இவங்களுக்கு எரியுது. ரெண்டாவது, விஜயை வச்சு தான் இவங்க வந்து எட்டு சதவீதம் வாக்கை தொட்டாங்க. இப்போ வந்து அந்த வாக்கும் குறைஞ்சிடும்ன்ட்டு ஒரு பயம். அது எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தானே, இவர் அரசியலுக்கு வராமலே இருந்திருக்கலாமே, இவர் பேரை வச்சு நம்ம ஓட்டை வந்து அதிகப்படுத்தியிருக்கலாமே, ஓட்டு சதவீதத்தை அதிகப்படுத்தியிருக்கலாமே, அதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த ஓட்டு சதவீதத்தை அதிகப்பட் படுத்தி அடுத்த கட்சிக்காரங்கிட்ட பணத்தை பறிக்கலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ எதுவுமே இல்லாமல் போனதால் விஜயை ஒழிச்சே தீருவேன், விஜயை ஒழிச்சே தீருவேன்னு சொல்லிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்காரு இந்த சாட்டை துரைமுருகன். அடுத்தது சென்னையில் தாவேக்காக்காரங்க சர்வே எடுக்க போயிருக்காங்க. அந்த சர்வே எடுக்க போனவங்கள திமுககாரங்க தாக்கியிருக்காங்க. அதில் ஒரு கர்ப்பிணி பெண்ணையும் தாக்கி அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. இந்த திமுக இந்த மாதிரி கொலைவெறி ஆட்டம் ஆடுறாங்களே, இதெல்லாம் கண்டிக்கிறதுக்கு இந்த சாட்டை துரைமுருகனுக்கோ இல்லை சீமானுக்கோ தோண மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு விஜய் மேலே பாயிறாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.